வணக்கம். நமது பள்ளியில் சுற்றுச்சூழல் மன்றம் சார்பில் மரக்கன்றை நட்டு அதனை GPS கேமராவில் புகைப்படம் எடுத்து meri life என்ற போர்ட்டல் பதிவேற்றம் செய்வது எப்படின்னு பார்க்கலாம். லாகின் பண்ணுறதுக்கு முன்னாடி கீழே ஃபஸ்ட்டு முதல் முறையாக பண்ணுறப்ப சைன்அப் கொடுத்துக்கணும். அதை ஸ்டேட் கவர்மெண்ட்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதை நம்ம தமிழ்நாடு ஸ்டேட்டை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அது கீழே எந்த டிபார்ட்மெண்ட்டுங்கிறத ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டை செலக்ட் பண்ணிக்கலாம். அது கீழே name of the field office, அதில் நம்மளோட பள்ளியின் பெயரை டைப் பண்ணிக்கலாம். அதற்கு கீழே நேமுன்னு ஒரு காலம் இருக்குது. அதில் சுற்றுச்சூழல் மன்றத்தோட இன்சார்ஜ் டீச்சர்ஸ் நேம் கொடுக்கலாம், அல்லது பள்ளியோட ஹெச்எம்மோட நேமை கொடுத்துக்கணும். அவங்களோட designation, email ID and mobile நம்பரை கொடுத்து நம்ம சைன்அப் பண்ணிக்கலாம். எந்த மொபைல் நம்பர் கொடுக்குறோமோ அந்த மொபைல் நம்பருக்கு நமக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை நம்ம கொடுத்ததுக்கப்புறம் தான் நம்ம நெக்ஸ்ட்டு ப்ராசஸ் ப்ரொசீட் பண்ண முடியும். ஒவ்வொரு முறையும் நீங்கள் லாகின் பண்ணுறப்ப உங்களோட மொபைல் நம்பரும் ஓடிபியும் கொடுத்து தான் நீங்கள் லாகின் பண்ண முடியும். இப்போ அந்த ஓடிபி வெரிஃபிகேஷனுக்கு அந்த 4 டிஜிட்டை நான் டைப் பண்ணுறேன். இப்போ நான் ப்ரொசீட் கொடுத்ததுக்கப்புறம் இதுதான் நம்ம பள்ளியோட டேஷ்போர்ட். இதில் இந்த ட்ரீ பிளான்டேஷனுங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. அதற்கு கீழே பார்த்தீங்கன்னா பிளேஸு, டிஸ்ட்ரிக்கு, வார்டு, என்ன மாதிரி ஆக்டிவிட்டி, எத்தனை பேர் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க, எந்த தேதியில் இந்த ஆக்டிவிட்டி நடந்தது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் இருக்கும். அதை எல்லாமே ஃபில் பண்ணிவிட்டு நம்ம GPS camera மூலியமாக எடுத்த புகைப்படத்தை வந்து அதில் பதிவேற்றம் பண்ணி நம்ம சப்மிட் கொடுத்துடணும். சப்மிட் கொடுத்ததுக்கப்புறம் நம்ம டேஷ்போர்டில் அது டிஸ்பிளே ஆகும். Thank you.